அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். குறிப்பாக மருத்துவ அணியோட தலைவர் டாக்டர் கனிமொழி எம்பி அவர்களுக்கும், செயலாளர் டாக்டர் எழிலன் நாகநாதன் எம்எல்ஏ அவர்களுக்கும் என்னுடைய நன்றி. மருத்துவ அணி நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னோட நன்றி. டாக்டர்ஸ் எல்லாத்துக்கும் என்னோட நன்றியும் வணக்கமும். இது வந்து செப்டம்பர் மாதம் அப்படின்னு சொன்னால் திராவிட மாதம்னு அந்த மாதம் முழுக்க நிகழ்ச்சிகள் பண்ணுவோம். அதுபோல் இப்போ தலைவர் பிறந்த நாளை ஒட்டி மார்ச் மாதத்தை தலைவரோட பிறந்தநாள் மாதமாக அறிவித்திருக்கிற மருத்துவ அணியோட இந்த செயல் ரொம்ப சிறப்பானது. அதற்கு இன்னொரு சிறப்பு நன்றி. ஒரு நாட்டின் மீது அந்நிய படையெடுப்பு நிகழும்போது, அந்த இடத்தில் அந்நிய படையெடுப்பு நிகழும்போது, மொழியின் மீது வன்முறை நடத்தும் போது அந்த களத்தில் முதல் ஆளாக யார் நிற்கிறாரோ அவருக்கு பெயர் தான் தளபதி. அதுபோல் தமிழ்நாட்டின் ஒரே தளபதின்னு சொன்னால் அது தமிழக முதலமைச்சர் நமது தலைவரும் தான் சார். அப்போ அவர் தளபதியாக நின்று இன்னைக்கு மொழி விஷயத்திலும் கல்வி விஷயத்திலும் பல்வேறு விஷயங்களை நம்ம மீது கடுமையான தாக்குதலை ஒன்றிய அரசு நிகழ்த்தும் போது தமிழ்நாட்டுக்கு மட்டும் ஒரு தளபதியாக இல்லை, இந்தியாவுக்கே தளபதியாக இருந்து இந்தி மற்றும் சமஸ்கிருதம் அல்லாத மொழிகள் மீது வன்முறை நடத்துகிற இந்தி சமஸ்கிருத திணிப்பு இருக்கு பாருங்க. மற்ற மராட்டி, மா தெலுங்கு, மலையாளம், கன்னடம், போஜ்பூரி இன்னும் பல்வேறு மொழிகளில் எல்லா சிறுபான்மை மக்கள் மொழிகளுக்கும் மாநில மொழி உரிமைகளுக்கான ஒரு தலைவராக இன்னைக்கு பேசுகிற விஷயம் இருக்கு பாருங்க. இன்னைக்கு போராடுகிற விஷயம் பாருங்க. அவர் தமிழ்நாட்டின் தளபதியாக மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்க புறக்கணிக்கப்பட்ட சிறுபான்மை மக்கள் மற்றும் புறக்கணிக்கப்பட்ட மாநிலங்களின் குரலாக பேசுகிற ஒரு மாபெரும் தளபதியாக இருக்கிறார். அவரோட பிறந்தநாள் விழாவை இந்த மாதத்தில் ஒரு எழுச்சியை, அரசியல் எழுச்சியாக கொண்டு போகிறது இன்னொரு கூடுதல் மகிழ்ச்சி. எனக்கு கொடுத்த தலைப்பு வந்து உலக அரங்கில் தமிழின பெருமை நிலைநாட்டிய தலைவர். இந்த தலைப்பு வந்து தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருக்கிறாரு. உலக அளவில் நிலைநாட்டுவதற்கு அவர் ஒரு இந்திய பிரதமராக இருந்திருந்தாலும் உலக அளவில் சொல்லலாம். அடுத்து தமிழ்நாடு வந்து ஒரு தனி நாடாக இருக்குது, அதனால் அவர் வந்து தனிநாடு த தமிழ்நாட்டின் பெருமை உலகம் முழுக்க சொன்னார் அப்படின்னு சொல்லலாம். அன்னைக்கு வந்து கடாரம் கொண்டான், அப்புறம் ராஜராஜ சோழன் அங்கே போய் வந்தான்னு சொல்லும்போது அது உலக புகழ்பெற்றதுன்னு சொல்லலாம். ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு மாநில முதல்வர் எப்படி தமிழின பெருமை உலக அரங்கில் கொண்டு போயிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயல்பா நீங்கள் தமிழக முதலமைச்சர் முதல்வராக பதவியேற்றுக்கிறார்ல, அந்த பதவியேற்றுக்கிற சூழலை நம்ம பின்னோக்கி போய் பார்ப்போம். தேர்தல் நேரம், தேர்தல் முடிஞ்சு தலைவர் வெற்றி பெற்று முதலமைச்சராக வராரு. அவர் முதலமைச்சராக வரும்போது என்ன சூழல் இருந்தது, அது குறிப்பாக டாக்டராக இருக்கிற நான் உங்க எல்லாருக்கும் அது ரொம்ப தீவிரமாக தெரியும். என்ன சூழல்னா கொடூரமான இரண்டாவது கொரோனா, மிக கொடூரமான மரண கொரோனா. கொரோனா வந்தால் இறந்தே போவாங்க ரெண்டாவது கொரோனான்ற அளவுக்கு கடுமையான கொரோனா காலத்தில் தான் தலைவர் வர்றாரு. அதுக்கு முந்தைய அரசு நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க கொரோனா ஒரு பாதிப்பு. ஆனால் இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா கொரோனா ஒரு பாதிப்பு, அதை விட மோசமாக மோடி ஒரு பாதிப்பு, அவ்வளோ நிர்வாக சீர்கேடு. தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா மூன்று பாதிப்பு. ஒன்று மோடி, இன்னொன்று கொரோனா, மூணாவது எடப்பாடி. சீர்கேடான ஒன்றிய மற்றும் மாநில அரசு நிர்வாகம், கொரோனா, இது மூன்றும் சேர்ந்து தமிழக மக்களை சூறையாடுது. எங்க பாரு மரணம் ஓலம். அப்போ எங்க பாரு அவலமா இருக்கிற சூழல்ல தான் வர அவர் வந்து முதல்வராக பதவி ஏற்றுக்கிறாரு. வரும்போது பார்த்தீங்கன்னா நாமளே வந்து நெருங்கின உறவு இறந்து போயிட்டாங்கன்னா அதுக்கு கூட போக முடியல. கொரோனாவில் தான் இறந்தாங்கன்னு இல்லை, அவங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க அல்லது வேற ஏதோ உடல் உபாதையில் இறந்தா கூட நம்ம போயிட்டோம்னா நமக்கு கொரோனா வந்துருமோ பயந்துக்கிட்டு வீட்டுக்குள்ளேயே நம்ம இருந்தோம். அப்போ அந்த சூழல்ல மற்றவர்களும் நீங்க வந்து வெளியில இருக்கிற அதிகாரிகள், அரசு நிர்வாகம், அவங்க எல்லாருமே கொரோனாவுக்கு பயந்துக்கிட்டு அவங்களும் வீட்டிலே இருந்தாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா நிர்வாகம் வெளியில இயங்கவே இல்லை. அப்ப கொரோனாவுக்கான மருத்துவ சேவை என்பது ரொம்ப தீவிரமா போல மரணங்கள் அதிகமா இருக்குது. இந்த சூழல்ல வந்த முதலமைச்சர் என்ன பண்ணாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதற்கு பணம் முக்கியம் இல்லை, மனம்தான் முக்கியம்னு என்ன பண்ணாரு, நேரடியாக கோயம்புத்தூர்ல இருக்கிற அரசு மருத்துவமனை, அது ரொம்ப முக்கியமானது, அரசு மருத்துவமனையில் இருக்கிற சிஎஸ்ஐ ஆஸ்பத்திரியில கொரோனா வார்டில் இருக்கிற கொரோனா நோயாளிகளை போய் சந்தித்தார். இது உலகத்தில் எந்த நாட்டின் பிரதமரும் செய்யாத காரியம், இந்தியாவில் எந்த முதலமைச்சரும் செய்யாத காரியம். அதனால தான் உலக அளவில் தமிழின பெருமையை உயர்த்தியவர்னு ஆட்சிக்கு வந்தவுடனே செஞ்சார். ஏன் அங்க போய் பார்த்தார்ல, ஏதோ சும்மா ஸ்டண்ட் அடிக்கிறாரு, இவர் பேர் எடுக்கிறாரு அப்படின்னு இவங்க சில பேர் சொல்லலாம், எதிர்கட்சிக்காரங்க ஏதோ செஞ்சாலும் சொல்ல போறாங்க. ஆனா நல்லா கவனிச்சிங்கன்னா உளவியலா ஒரு விஷயம், அதில் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ முதலமைச்சர் உள்ள போய் பார்த்தோன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி அரசு நிர்வாகம் இயங்கலை. ஏன் இயங்கலைன்னா எல்லாம் பயந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ முதலமைச்சரே தன் உயிரை பணையம் வைத்து போய் கொரோனா நோயாளிகளை பார்த்த பிற்பாடு அடுத்த நிமிஷம் அரசு நிர்வாகம் சட்டார்னு எழுந்து நின்றுச்சு. கலெக்டர் என்ன பண்ணிட்டாங்க, ஐயோ முதலமைச்சரே போறாருன்னு சொல்லி அவர் வீதிக்கு வந்துட்டார், தாசில்தார் வந்துட்டார், அரசு அதிகாரிகளும் வந்து என்ன பண்ணிட்டாங்க, கொரோனா கொரோனா போர்ல ரொம்ப தீவிரமா ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. மருத்துவர்கள் வந்து ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த மருத்துவர்கள் இன்னும் உற்சாகம் எடுத்து, டாக்டரே கிடையாது முதலமைச்சர், அவரு போய் வார்டில் பார்க்குறாருன்னு போது நாம இன்னும் உத்வேகமா பார்க்கணும்னு மருத்துவ பணியாளர்களும் மருத்துவர்களும் இன்னும் வேகம் எடுத்து பார்த்தோன்னே இறக்கும் தருவாயில் இருந்த பல உயிர்களை இழுத்து பிடித்து நிறுத்தினார் முதல்ல, பாத்தீங்களா? அதனால தான் உலகத் தலைவராக அறியப்பட்டார் முதல்ல அவர். அது ஒண்ணு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னு பாத்தீங்களா, கொரோனா காலத்தில் கொரோனா நோய் ஒரு பக்கம், இன்னொரு பக்கத்தில் கூலி தொழிலாளர்களுக்கு வறுமை, வேலைக்கு டெய்லி வேலைக்கு போனாதான் காசு, அவங்க இறந்தே போயிடுவாங்கிற சூழல். அப்ப என்ன பண்ணாருன்னா, ஆட்சிக்கு வந்தா நான் கொரோனாவுக்கு ஒரு ரேஷன் கார்டுக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னார். வந்த உடனே கையில பத்து காசு கிடையாது, ஒரு ரூபாய் கூட கிடையாது, எல்லாத்தையும் கொள்ளையடிச்சு போயிட்டாரு எடப்பாடி. இல்லாத போதும் எல்லா ரேஷன் கார்டுக்கும் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தாரு பாத்தீங்களா. அந்த நாலாயிரம் ரூபாங்கிறது தினக்கூலியாக போகிற சாதாரண மக்கள், ஏராளமாக கோடிக்கணக்கான மக்களுக்கு வந்து உயிர் வாழ்கிற ஒரு பொருளா இருந்தது. ஏன்னா சாப்பாட்டுக்கு சிரமப்படுறாங்க, வருமானம் இல்லை. அந்த நாலாயிரம் ரூபாய் வாங்கி ஒரு குடும்பம் ஒரு மாசத்துக்கான மளிகை சாமானை வாங்கி வச்சு ஒரு மாசத்துல அவங்க உயிர் வாழ்வதற்கான விஷயத்தை செய்து அடுத்த கட்டமா ஒரு சிறப்பை செய்த ஒரு மகத்தான தலைவராக இருக்கிறார். அதற்கு பிற்பாடு இப்போ ஹாஸ்பிட்டலில் இடம் இல்லை, பல இடங்கள்ல மரண ஓலம்.
நோயாளிகள் எண்ணிக்கை டெய்லி லட்சக்கணக்கில் கூடிக்கிட்டு இருக்கு. மருத்துவமனையில் இருக்கிற போனவங்க வெளியே வராத சூழல். அப்போ இடம் எங்கேயுமே இல்லை. அந்த சூழல் என்ன பண்ணாரு தலைவர்? எல்லா இடத்துலையும் இடம் இல்லாமல் கேட்டால் என்னங்க பண்றது, மருத்துவமனையில் இடம் இல்லையே, ட்ரீட்மெண்ட் இல்லாமல் ஒருத்தர் கொரோனாவில் வீட்டில் சாகிறது எவ்வளோ பெரிய அவலம். அப்போ எதாவது மாற்று பண்ணணும்னா மாற்றுக்கு இடம்னு சொல்லும் போது தான் தலைவர் என்ன பண்ணார், ஆலோசனை பண்ணி இப்போ லாக்டவுன் எல்லாம் மூடி இருக்குது. அப்போ கல்யாண மண்டபம் எல்லாம் மூடி தான் இருக்குது. அது தனியாரோ யார் வச்சிருந்தா கல்யாண மண்டபத்தை கைப்பற்றி கல்யாண மண்டபத்தை எல்லாம் மருத்துவமனையாக மாற்றி எல்லா கல்யாண மண்டபத்திலும் பெட்டை போட்டு ஒருவர் கூட வீட்டில் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தமிழகம் முழுக்க கல்யாண மண்டபங்களை மருத்துவமனையை மாற்றி என்ன பண்ணார். எனக்கு தெரிஞ்சு வேற எந்த ஊர்லையும் இது மாதிரி பண்ணதா தெரியல. சரசரன்னு அதை பண்ணி என்ன பண்ணார்னா போன உயிரில் ட்ரீட்மெண்ட் இல்லாமல் சாகிற உயிரை நிறுத்தினாருங்கிறது ஒன்று. அடுத்த கட்டமாக என்ன பண்ணார், மருத்துவமனையில் சேர்த்தாச்சிங்க. மருத்துவமனையில் சேர்த்து ட்ரீட்மெண்ட் ஒரு பக்கம் போகுது. அப்போ கணவனுக்கு உடம்பு சரியில்லை, கொரோனால சீரியஸாக கூட அட்டண்டரா துணைவியார் போகிறாங்க, போய் சேர்த்தாச்சு உள்ள. அவர் உள்ளே போயிடுவார், அந்த அம்மா வெளியே இருக்கணும். இப்போ உள்ளே போன அவருக்கு உணவு கொடுத்துருவாங்க, மூணு வேளையும் அவருக்கு சத்தான உணவு கொடுத்துருவாங்க. இந்த அம்மாவுக்கு யார் கொடுக்குறது? வெளியில கடை கிடையாது, லாக்டவுன், கையில காசு கிடையாது, அரசு மருத்துவ வெளியில அந்த அம்மா உட்காந்துருக்குது. இதுபோல் துணைக்கு போன அட்டண்டர்ஸ் ஆயிரக்கணக்கான பேர், லட்சக்கணக்கான பேர் தமிழ்நாடு முழுக்க பட்டினியார் விலை கிடையாது, வெளியில கிடக்குறாங்க. அப்ப தலைவர் கேட்டாரு, கொரோனாவில் உள்ள இருக்கிறவங்க இறந்து போவாங்களா என்னவோ, ஆனா இந்த வெளியில் இருக்கிற அட்டண்டர் துணைக்கு வந்தவங்க பட்டினியில செத்துருவாங்க போல இருக்கு, இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இல்லையான்னு கேட்டேன். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, லாக்டவுன், நம்ம கடையும் திறக்க முடியாதுன்னு சொன்ன போது தான் அடுத்த கட்டமா இன்னொன்னு யோசிச்சார். அப்ப என்ன பண்றாரு, அறநிலைத்துறை அமைச்சரை கூப்பிட்டு, இப்போ கோயிலெல்லாம் லாக்டவுன்ல லாக்டவுன்ல மூடிதான் இருக்கு மூடிதான் இருக்கு. அப்ப என்ன பண்ணுங்க, கோயிலில் நம்ம அன்னதானம் கொடுப்போம்ல, அப்ப அன்னதானத்தை கொடுத்த அரிசி பருப்பு எல்லாம் சும்மா தானே இருக்குது, அந்த அரிசி பருப்பு எல்லாத்தையும் தூக்குங்க, கோயில்ல இருந்து தூக்கி ஒவ்வொரு அரசு மருத்துவரையும் கொண்டு வாங்க. இனி லாக்டவுன் முடிகிற வரை அரசு மருத்துவமனை தான் கோயில் அப்படின்னு முடிவு பண்ணி, அண்ணா சொன்னதை போல் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்பேன், மக்கள் பணியே மகேசன் பணிங்கிறதுக்கு அடையாளமாக பல உயிர்களை பட்டினியில் சாக இருந்த, மருத்துவமனையில் சாக இருந்த பல உயிர்களை நிறுத்தினார் பாருங்க. தினந்தோறும் உணவு, அது அட்டண்டரா வந்தவங்களுக்கு மட்டும் இல்லை, சாலையோரங்கள்ல இருக்கிறாங்க வாழ்றாங்கல்ல, அவங்கெல்லாம் ஏதோ ஒரு உணவு கிடைச்சி சாப்பிடுவாங்க. அவங்க எதுவுமே இல்லாத அவர்களுக்கு இந்த உணவு பல உயிர்களை பாதுகாத்த ஒரு சிறப்பான தலைவராக எனக்கு தெரிந்து கொரோனா காலத்தில் உலகளவிலேயே நம்ம பல்வேறு வளர்ந்த நாடுகளை, இத்தாலியில பார்த்தோம், அமெரிக்காவை பார்த்தோம், எல்லா நாடுகள்லையும் வீதிகளில் இருந்து எவ்வளவு பேர் இறந்துருக்கிறாங்க, ட்ரீட்மெண்ட் இல்லாமல் இருந்திருக்கிறாங்கன்னு பார்த்துருக்கும் போது ஒரு மூன்றாம் உலக நாடு பொருளாதாரத்தில் மிக பின்தங்கிய ஒரு தமிழ்நாட்டில் மருத்துவ கட்டமைப்பு வசதி வைத்துக் கொண்டும் தன்னோட நிர்வாக திறமை வைத்துக் கொண்டும் அவர் எதிர்கொண்ட அந்த போர்க்கால நடவடிக்கை இருக்கு பாருங்க. இது தமிழோட பெருமையை சர்வதேச அளவில் கொண்டு போய் சேர்த்த ஒரு மகத்தான பணியாக இருந்தது. அது மட்டுமல்ல, அந்த பணியை செய்துட்டு அதுக்கப்புறம் ஒரு மக்கள் பணி பண்ணும்போது ஒரு காசு கையில் இல்லை, பெண்களுக்கான கட்டணமில்லா பேருந்து கொடுக்குறாரு, பல்வேறு விஷயங்கள் பண்றாரு. ஒரு ஆண்டுக்குள் அவர் என்ன பண்ணாருன்னா இந்திய முதலமைச்சர்கள்லயே நம்பர் ஒன் முதலமைச்சர்னு பேர் எடுத்தாருங்க. அது ரொம்ப ஆச்சரியம். நீங்க ரெண்டாவது இடம் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா பினராயி விஜயன், கேரளாவை சேர்ந்தவர். இதுல என்ன சிறப்புனா பினராயி விஜயன் ரெண்டாவது வர்றது பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா கடந்த ஐந்து ஆண்டுகள் அவர் தான் ஆண்டு இருக்கிறாரு. அப்ப இவர் முதலிடம் வந்தது ரொம்ப சாதாரணமா நீங்க சொல்லிட முடியாது. ஏன்னா முதல் இங்க பத்து வருஷம் அதிமுக ஆண்டு இருக்கிறாங்க. அதிமுகவோட சீரழிவான ஆட்சி, மிக மோசமான ஒரு ஆட்சி, எந்த நலத்திட்டமும் இல்லாத போதுதான் உள்ள வராரு.
அவ்வளவு மோசமான சீரழிவு ஆட்சி, பொருளாதார கட்டமைப்பு எதுவுமே இல்லை, எந்த சூழலும் இல்லை. அதற்குள் ஓராண்டுக்குள் கம்யூனிஸ்ட் கட்சியில் கடந்த ஆறு ஆண்டுகள்ல இருந்த அந்த ஆட்சியை விடவும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் ஓராண்டுக்குள் அதை செஞ்சிருக்கிறாருங்கிறது வந்து அவர் மக்கள் மேல் கொண்ட அன்பு, அதன் செயல் வடிவம் இருக்கு பார்த்தீங்களா. இதன் மூலமாக தமிழோட பெருமையை உலகெங்கிலும் கொண்டு போய் சேர்த்திருக்கிறாருங்கிறது நம்பர் ஒன். அதற்கு பின்னால் அவரோட சாமர்த்தியமும் அவரோட திறமையும், ஒரு தலைமையில் இயங்கிய அமைச்சரவை, சட்டமன்ற உறுப்பினர்கள், கைய கட்சியில் இருக்கிற எல்லா பொறுப்பாளர்களும் அவ்வளவு சிறப்பாக செயல்பட்டதுனால தான் அவர் முதலிடத்துக்கு வந்தாருங்கிறது மகத்தான ஒரு விஷயம். இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய அடுக்கிட்டு போகலாம். அதுக்கப்புறம் அவர் கொடுத்த மகளிர் உரிமை தொகை இல்லைங்களா, அது ரெண்டு வருஷம் ஆச்சு அவர் கொடுக்கறதுக்கு. இந்த ரெண்டு வருஷம் ஆகிறதுக்கு முன்னால், அதுக்கு முன்னாலே என்ன பண்ணாங்க, ஒன்றிய அரசுல இருக்கிற பாஜக காரர்கள், மற்ற மாநில இருக்கிறவங்க, அதிமுக காரங்க, இன்னும் பல்வேறு நபர்கள் என்ன சொன்னாங்க, இவர் நிறைய இலவச திட்டங்களை கொடுக்குறாரு, அதை கொடுக்குறாரு, இதை கொடுக்குறாரு, இலவச திட்டங்களே கொடுக்கக்கூடாதுன்னு சுப்ரீம் கோர்ட் வார வான் பண்ணாங்க கேஸ் போட்டு. இலவச திட்டத்தை கொடுத்து வீண் பண்றாரு, இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவ்வளவு மோசமா பேசினாங்க. அப்ப என்ன சொன்னாங்க, ஒரு பக்கத்துல இலவசம் கொடுத்துட்டு சீரழிக்கிறார் ஸ்டாலின் அப்படின்னு எதிர்கட்சிகள் ஒரு பக்கம் மிக மோசமா பாஜக காரர்கள் இந்தியா முழுக்க பேசினாங்க, நிர்மலா சீதாராமன் பேசினாங்க. இன்னொரு பக்கத்துல என்ன சொன்னாங்கன்னா, வருஷம் வந்து பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னி, அதை ஏன் இன்னும் கொடுக்கல அப்படின்னு அந்த கேள்வியும் கேட்டாங்க. ஒரு பக்கம் ஏன் கொடுக்குறேன்னு கேட்டாங்க, இன்னொரு பக்கம் ஏன் கொடுக்கலன்னு கேட்டாங்க. இது ரெண்டுத்துக்குள்ள புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்க எவ்வளவு பொய்யா இருக்கிறாங்கன்னு தெரியும். அந்த ரெண்டு ஆண்டுகள்ல கையில காசு இல்லை, பத்து காசு இல்லை. அப்ப எப்படி அவங்களுக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியும்? இது பொங்கலுக்கு ஒரு முறை கொடுக்குற மாதிரி வெறும் ஆயிரம் ரூபாய்னா கொடுத்துட்டு ஒரு வருஷம் விட்டுறலாம். மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும்னா ஒரு மாசம் கொடுத்துட்டு ஒரு மாசம் கொடுக்காம இருக்க முடியாது. அப்ப என்ன பண்ணார் தலைவர், அதற்கான நிதியை சேகரிப்பதற்கு அவருக்கு ரெண்டு ஆண்டுகள் ஆயிடுது. அப்ப அந்த நிதிநிலை ஆண்டுல ஒரு ஆண்டுக்குரிய நிதியை வந்து என்ன பண்ண சேமிச்சதுக்கு பிற்பாடு தான் அதை அறிவிக்கிறாரு. என்னைக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு அறிவித்தாரோ அதிலிருந்து அந்த தாய்மார்கள், பெண்கள், அவங்க மரணம் வரை அவர் கொடுப்பாரு. ஏன்னா அதற்கான நிதியை வந்து தயார் பண்ணிட்டாருங்கிறது அது அடுத்த கட்ட ஆச்சரியம். இந்த அதிசயம்ல எப்படி நடக்குதுன்னா, கையில ஃபண்ட் இருக்குது, போன ஐந்தாண்டு இவர் தான் ஆண்டு இருக்கிறாருன்னா அதை செஞ்சிடலாங்க. எதுவுமே இல்லைங்க, ஒண்ணுமே இல்லை. அவங்க இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஃபைட் பண்றோம். பள்ளி கல்விக்கு குடிக்கிற காசை கொடுன்னு சொல்றதுக்கு இந்த இவ்வளவு சண்டை நடந்துகிட்டு இருக்குது. அதுக்கு முன்னால் எந்த நிவாரண உதவியும் கொடுத்ததில்லை. அப்படி இருக்கும்போது இவர் அதை செஞ்சிருக்கிறாருங்கிறது ஒன்றும், மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து செஞ்சிருக்கிறாருங்கிறதும், இந்த மகளிருக்கான கட்டணமில்லா பேருந்து அப்படிங்கிறது வந்து ஒரு அலையா பரவுது. இதுல முதல்ல வந்து நீ இலவச திட்டத்தை கொடுத்து வீண்படுத்துற, இலவசத்தை வீணாக்குது தமிழ்நாட்டுலன்னு நிதியமைச்சர் பாஜக இந்தியா முழுக்க போனாங்க, சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டாங்கல்ல. அப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, இவரு இந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்க ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா, இது அப்படியே காப்பி அடிச்சு யாரெல்லாம் கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அவங்களும் அவங்கவுங்க ஸ்டேட்ல கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக எல்லா மாநிலத்திலும் தேர்தல் அறிக்கையா கொடுக்க ஆரம்பிச்சது. நம்ம தோழமை கட்சியா இருக்கிற காங்கிரஸ் கர்நாடகத்தில் இதை சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க. இப்ப முந்தா நாள் ரெண்டு நாளைக்கு முன்னால டெல்லியில ஜெயிச்சு வந்திருக்கிற பாஜகவோட முதல்வர் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுப்போம்னு அவங்க ஸ்கீம் அறிவிச்சிருக்கிறாங்கிறது, அதாவது இது தேவையற்றது, இது வந்து பயனற்றது, தமிழக முதல்வர் வந்து வீண் பண்றாருன்னு எவ்வளோ அவலம் பேசுனாங்களோ அந்த எதிரிகளே இவர் திட்டங்களை எடுத்து நடைமுறைப்படுத்தினாதான் நாம ஜெயிக்க முடியுங்கிற சூழலுக்கு மாத்தினார் பார்த்தீங்களா. இது வெறும் இந்திய சாதனை இல்லை, இது தமிழக சாதனை இல்லை, இது உலக சாதனை. அதனால தான் உலக அளவில் உயர்த்தி இருக்கிறாருங்கிறது. அந்த மகளிர் உரிமை தொகை உலக புகழ் பெற்றிருக்குதா இருக்குது. அதற்கு பிற்பாடு கட்டணமில்லா பேருந்து. அந்த கட்டணமில்லா பேருந்து எளிய பெண்களுக்கு எவ்வளவு பெரிய பங்களிப்பை நிகழ்த்துதுங்கிறது நம்ம விழாவரியா நேரம் கொடுத்து ரொம்ப நேரம் பேச முடியாது. அவ்வளவு மாறுதல்களை வந்து அது செய்யுது அப்படிங்கிறது ஒன்று. அதற்கு மேல் ஒன்று செஞ்சாருங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா உலகத்துக்கே வழிகாட்டின விஷயத்துல தமிழ்நாடு தான் முதன்மையானது. பள்ளிக்கூடங்கள்ல குழந்தைகளுக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு உணவு கொடுக்கணுங்கிறது நூறு வருஷத்துக்கு முன்னால நம்ம முதலமைச்சரோட தாத்தா, தத்துவ தாத்தா, அரசியல் தாத்தா, நீதி கட்சியின் தலைவராக இருக்கிற தியாகராயர் தான் சென்னை மாநகராட்சியில முதல் முறையாக அதை அறிவிக்கிறார். மதிய உணவு திட்டத்தை தான் தியாகராயர் அறிவிக்கிறார். அது பல்வேறு வடிவங்கள்ல அது காமராஜர் மதிய உணவு திட்டமாக கொண்டு வந்து, அதற்கு பிற்பாடு எம்ஜிஆர் சத்துணவு திட்டமாக கொண்டு வந்து, அது உண்மையான சத்துணவு திட்டமாக கலைஞர் வந்து முட்டையெல்லாம் கொடுத்து மாற்றி வடிவமாக வந்தது. ஆனால் காலை உணவு திட்டங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. மதிய உணவு எவ்வளவு சிறப்பானதோ அதை விட முக்கியமானது. அது என்னோட அனுபவத்தில் நான் சொல்லணும்னா, கடந்த ஆட்சியில் வந்து நான் பல பள்ளிக்கூடங்களில் போய் பேசியிருக்கிறேன், அரசு பள்ளிகளில். அப்போ வந்து வடலூர் பக்கத்தில் கருங்குழின்னு ஒரு கிராமத்தில் நான் பேசுகிறேன், வள்ளலார் பிறந்த ஊரில். காலையில் பேசும்போது ஒரு குழந்தை சுருண்டு சுருண்டு படுத்துருது, அப்படியே சுருண்டு சுருண்டு கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்புறம் நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது கூப்பிட்டு அந்த பாப்பாவை கேட்டேன், காலையில் சாப்பிட்டியான்னு கேட்டால் சாப்பிடலன்னு சொல்லிச்சு அந்த குழந்தை. ஏமா சாப்பிடலன்னு, வீட்டில் சோறு இல்லைன்னா. அப்பா என்ன பண்ணுறாங்க, அப்பா மண் வேலை பார்க்குறாரு, அம்மா என்ன பண்ணுறாங்க, அம்மாவும் மண் வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து போயிடுவாங்க வேலைக்கு. போயிட்டு அவங்க ரோட்டில் பள்ளம் அள்ளி மண் அள்ளி கூட்டு போடுற வேலை அவங்களுக்கு. அங்கே இருக்கிற மேஸ்திரி டீ மண் வாங்கி கொடுப்பாரு, அதை வாங்கி சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு உணவு தயார் பண்ணுற பழக்கம் அந்த குழந்தை குடும்பத்தில் கிடையாது. அவங்க பள்ளிக்கூடத்து குழந்தைய அனுப்புறதே பெரிய விஷயம். அந்த குழந்தை காலையில் நேராக கிளம்பி பள்ளிக்கூடத்துக்கு வந்துடும். வந்து அப்போ எப்பமா சாப்பிடுவோன்னு, மத்தியானம் ஸ்கூலில் போகிற சோறு தானா அப்படி அந்த குழந்தை சொல்லுச்சு. அதான் அதுக்கு மேலே என்னால் பேச முடியல அந்த நிகழ்ச்சியில். அவ்வளவு ரொம்ப சிரமமாக ஒரு சூழலில் காலை உணவில் ஒரு குழந்தை மயக்கமாகவே இருந்ததுன்னா அது எப்படி படிக்கும்? மத்தியானம் எப்போ சாப்பிடலாங்கிற கண்ணோட்டம் தான் இருக்குமே தவிர அதோட படிப்பறிவு மட்டும் இல்லை, உடல் சோர்வு எல்லாமே வரும். இது போன்ற ஒரு அனுபவம் நம்ம முதலமைச்சருக்கும் ஏற்பட்டிருக்கு சென்னை அரசு பள்ளிகளில். அப்பா அவரு கையில காசு இருக்கா என்ன இருக்கா எதுவும் கேட்காமல் பட்டினியாக ஒரு குழந்தை இருக்குதுன்னு சொன்னப்ப அவர் வந்து கல்வி அதிகாரிகளை கேட்கல, அமைச்சரை கேட்கல, யாரும் கேட்கல, உடனடியாக அறிவித்தார். என்ன அறிவித்தார்? கையில காசு இருக்கோ இல்லையோ, இனி காலை சிற்றுண்டியே அறு கொடுத்தே தீர்வேன்னு சொன்னார் பாருங்க. அது மகத்தானது. அதை நடைமுறைப்படுத்துறதுக்கு பிற்பாடுங்க எனக்கு தெரிஞ்சு நான் ஏதோ திமுகவுக்கு ஜால்ரா போடுறேன் ஏதாவது சொல்லுவாங்க, அவர் கொண்டு வந்த திட்டங்களே இந்த காலை உணவு திட்டம். ஏன்னா நான் கிராமப்புறங்களில் பல்வேறு இடங்களில் பயணிக்கிறது, எளிய மக்களை அன்றாடம் பார்க்குறேன் பாருங்க. இந்த காலை உணவு திட்டங்கிறதுங்க இந்த ரெண்டாயிரம் ஆண்டு கால தமிழ் சமுதாயத்தில் எந்த மன்னருக்கும் வராத ஒரு யோசனைங்க அது. மன்னர் அதிகம் அது வந்து மூவேந்தர் காலமாக இருக்கட்டும், அப்புறம் பிரிட்டிஷ் காலமாக இருக்கட்டும், இன்னும் எவ்வளோ எடுங்க, யாருக்கும் தோன்றாத ஒரு விஷயம் தோன்றி அதை செஞ்சிருக்கிறாரு பாருங்க. அதோட ரிசல்ட்டு மதிய உணவு திட்டம் கொடுத்து கூட ரிசல்ட் வருவதற்கு ரொம்ப நாள் ஆச்சுங்க. இந்த காலை உணவு திட்டம் கொடுத்ததுக்கு பிற்பாடு எவ்வளோ பேர் படிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க, நல்லா படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அரசு பள்ளிகளில் சேர்க்கை அதிகமாக இருக்குது. இப்போ மருத்துவராக இருக்கிற உங்களுக்கு தெரியும், காலை உணவு சாப்பிட்டதுக்கு பிற்பாடு குழந்தைகள் பள்ளிக்கூடத்துக்கு வராங்கிறத விடுங்க, ஆரோக்கியமான ஒரு தலைமுறையை உருவாக்கிறாருங்க. இப்போ காலை உணவு தினமும் சாப்பிட்ற குழந்தைகளுக்கு சத்தான காலை உணவு சாப்பிடும்போது அவங்களோட உடல் தகுதி, அவங்களோட கலோரிஸ் நல்ல சத்தா, நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளை அவங்க தயாராகி நோயற்ற ஒரு சமூகமான குழந்தைகளை கொடுக்குறாரு. ஏன்னா குழந்தை த தனமாக இருக்கும்போது, அவங்க சிறுவராக இருக்கும்போது சாப்பிட்ற உணவு தான் பிற்காலங்களில் அவங்களுக்கு பயன்படும் இல்லையா? அது ஒரு சிறப்பாக கொடுக்குறாரு. அதை எப்படி கட்டமைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலை ஷெடியூல் வந்து என்னென்ன உணவு கொடுக்குறாங்கிற ஒரு சிறப்பு கொடுக்குறாருங்க. அந்த திட்டத்தில் நேரடியாக வந்து குழந்தைகளுக்கு கிடைக்குது. மறைமுகமாக பார்த்தீங்கன்னா அதில் பெண்களுக்கு நன்மையாகவும் இருக்குது. மற்ற திட்டம் மாதிரி ஆயிரம் ரூபாய் மாதிரி பஸ் பயணம் மாதிரி அதில் என்ன மறைமுக நன்மைன்னு பார்த்தீங்கன்னா, அதில் காலையில் பெண்கள் எழுந்தாங்கன்னா முதல்ல குழந்தைகளுக்கு என்ன அவங்க டிஃபன் செஞ்சு கொடுக்குறதுங்கிறது தான் தலையாய பிரச்சனை. அப்போ எதை கொடுத்தாலும் சாப்பிட மாட்டேதுன்னு கவலைப்படுவாங்க. இப்போ அந்த பிரச்சனையிலிருந்து பெண்களுக்கு ஓய்வு முதல்ல. அப்புறம் ரெண்டாவது, பெண்கள் குழந்தைகளுக்கு சமைக்கிறது தேவையில்லைன்னா அவங்க காலையில் சமையல் கட்டிலேருந்து ஓய்வு வந்துடுவாங்க அழகா. அப்போ காலையில் குழந்தைகளுக்கு சமைக்கிறது இல்லைன்னு பிறகு அவங்க என்ன பண்ணுறாங்க, பெண்களை சமையல் கட்டிலேருந்து என்ன பண்ணுறாரு, ஹாலுக்கு கொண்டு வந்துடுறாரு. உங்கள் வீட்டுக்கார் பேப்பர் படிக்கிறாரு, காஃபி குடிக்கிறாரு, நீயும் பேப்பர் படிமா காலையில், நான் குழந்தைய பார்த்துக்கிறேன்ட்டார். அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாரு, இன்னொன்று, காலையில் நீங்கள் வந்து ஒரு குழந்தைகளுக்கு நாலு பேருக்கு சமையல் பண்ணணும்னா இட்லி சட்னிலாம் இருந்தீங்கன்னா குறைந்தது ஐம்பது ரூபா தான் ஆகும் ஒரு நாலு பேருக்கு சமைக்கிறதுக்கு. அந்த ஐம்பது ரூபா மிச்சம். நீங்கள் கணக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாயை விடவும் இதில் அதிகமாக மறைமுகமாக லாபம் இதில் கூடுதலாக வருது. இப்போ இந்த சிறப்பு திட்டங்கள் இருக்கு பாருங்க, இது எங்கேயோ கொண்டு போய் சேர்த்துருக்குது. இருக்கிற திட்டங்கள் எல்லாமே சிறப்பானது. இந்த திட்டங்கள் பல தலைமுறையை வாழ வைக்கிற ஒரு சிறப்பான திட்டமாக கொண்டு போயிருக்குது. அதே போல் காலை உணவு கொடுக்குற ஷெடியூலில் அந்த சமையல் எவ்வளோ கவனம் எடுத்துக்கிறாரு, எவ்வளோ நெருக்கி பார்க்குறாரு அந்த பிரச்சனைங்கிறது ரொம்ப முக்கியமானது. எல்லாமே ஐந்தாம் வகுப்பு வரை படிக்கிற குழந்தைகள். அப்போ அவங்களுக்கு தரமான உணவை கொடுக்கணும். ஒருவேளை பல்லு விழுந்துருச்சு, ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா பெரிய இஷ்யூ ஆகிடும், குழந்தைகளுக்கு உயிருக்கு ஆபத்தாயிடும். அப்போ என்ன பண்ணுறாருன்னா, யார் சமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தைகளில் ஒரு தாய் தான் அதை சமைக்கணும்னு கொண்டு வர்றாரு. அப்போ தன்னோட குழந்தை அங்கே வந்து சாப்பிடுதுன்னு தெரிஞ்சா அந்த தாய் எல்லா குழந்தைகளையும் தன் குழந்தைகள் மாதிரி நினைச்சு சமைப்பாங்க, பாதுகாப்பாங்கிற அந்த கண்ணோட்டம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் ரொம்ப பிரமாதமான ஒரு ஸ்கீம். அது அதை சிறப்பாக செஞ்சிருக்கிறாருங்கிறது அவரோட இன்னொரு கட்டம். இது சாதாரண நிகழ்வல்ல. அப்போ நான் தலைவர் அவர் வீட்டில் பார்க்க போயிருந்தேன். நான் எமோஷனல் ஆகிட்டேன் அவரை பார்க்கும்போது. இந்த திட்டத்தை கொடுத்து அவர் அவர் எமோஷனலாக அவர்கிட்ட பேசினார். ரெண்டாயிரம் வருஷத்தில் யாரும் இல்லாத பண்ணிட்டீங்க, நீங்கள் தான் மன்னர், நீங்கள் தான் தலைவர்னு நீங்கள் இப்போ கொடுத்துருக்கிறீங்களா தலைப்பு, அந்த தலைப்பை நான் அன்னைக்கே அவர்கிட்ட சொன்னேன். இந்த மாதிரி நீங்கள் தான் உலகளாவில், இந்த உலகத்துல யாருமே கிடையாதுங்கிறத விஷயத்த அன்னைக்கு நான் அவர்கிட்ட பேசினேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு திருமணத்துக்கு வரும்போது கூட இந்த காலை உணவு திட்டத்தை சிறப்புகளை வலியுறுத்தி அவர் வரும்போது வரவேற்பாக ஒரு சின்ன டாக்குமெண்ட்ரி, ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு டாக்குமெண்ட்ரி கூட போட்டேன். ஏன்னா அவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஒரு திட்டம் அது. அந்த திட்டத்தோட நடைமுறை நம்ம மக்கள் மட்டும் இல்லைங்க, இது இந்தியாவை தாண்டி தமிழன பெருமை உலகத்துக்கு உயர்த்தினார்னு தலைப்பு எவ்வளவு அழகா கொடுத்துருக்கீங்களா. இந்தியாவை தாண்டி போன நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால கனடா பிரதமர் வந்து இது சிறப்பு வாய்ந்த திட்டமா இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மாநிலத்துல இப்போ ஒரு திட்டத்தை குழந்தைகள் காலை உணவு கொடுக்குறாங்க, இது எங்க நாட்டிலையும் செய்ய போறோம்னு கனடா பிரதமர் அறிவிச்சாருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அதே போல் இப்ப போன வாரம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தில் இங்கிலாந்து அரசு வந்து இந்த காலை உணவு திட்டத்தை பாராட்டி பேசியிருக்கிறாங்க. பாராட்டி இதை நாங்களும் செய்ய போறோம்னு சொல்லியிருக்கிறதுங்கிறது சர்வதேச அளவில் தலைவர் எவ்வளவு சிறப்பான திட்டங்களை எளிய மக்களின் சார்பாக செய்கிறாரு அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்த்து ஒரு சிறப்பான திட்டமாக அதை பார்க்குறேன். அதே போல் பெண்களுக்கான திட்டங்களில் இப்போ பார்த்தீங்கன்னா பிங்க் ஆட்டோன்னு ஒன்று ரெண்டு நாளைக்கு முன்னால் அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. அதில் வந்து ஒரு லட்சம் வந்து மானிய தொகையாகவே கொடுக்குறாருங்கிறது வந்து ரொம்ப சிறப்பானது. அதை விட இன்னொன்று இன்னைக்கு ஒரு அறிவிப்பு என்ன வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நூறு கிலோமீட்டருக்கு பஸ்ஸில் பயணிக்கிற பெண்கள் நூறு கிலோமீட்டருக்கு இந்த சுய உதவி குழுவில் அவங்க தயார் பண்ணுற பொருட்கள் இருக்குல்ல, இருபத்தஞ்சு கிலோ வரைக்கும் அவங்க இலவசமாக கொண்டு போகலான்னு கொண்டு போயிருக்கிறாரு. இது ஆச்சரியமா இருக்குது. என்னன்னா எதுவுமே கையில் காசு இல்லைங்க அவர்கிட்ட. இவ்வளோ சிரமப்பட்டு பண்ணிக்கிட்டே இருக்கிறார். இப்பவும் ஒன்றிய அரசோட ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த பக்கம் முப்பத்தொம்போது தொகுதியை நீ குறைக்கக்கூடாதுன்னு ஃபைட் பண்ணுறாரு. எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்கன்றாரு. அவங்க எதுவுமே கொடுக்கறது இல்லை. ஆனால் இந்த பக்கத்தில் இன்னொரு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நலத்திட்டங்களை அறிவிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இதுதான் அவங்களுக்கு பெரிய டார்ச்சராக இருக்குது. என்ன நினைக்கிறாங்க அவங்க, இப்போ ஐயாயிரம் கோடிக்கு கையெழுத்து போடு இந்தி படின்னு சொல்வதற்கு மொழி திணிப்பு மட்டும் ஒரு காரணம் கிடையாது. மறைமுகமாக இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா சட்டசபை தேர்தல் வருது. நம்ம இது வரைக்கும் இந்த ஒன்றிய அரசு சார்பாக தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய எந்த நிதியும் நியாயமாக கூட நம்ம கொடுக்கவே இல்லை. எதுவுமே வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட தொகையோட கொடுக்கல. ஆனாலும் எதுவுமே கொடுக்காத போதே இந்த தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து அந்த மக்களுக்கு பெண்களுக்கு அள்ளி அள்ளி தினமும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இன்னைக்கே அறிவிச்சிருக்காரு, நீ கொடுக்காட்டி என்னடா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு பார்த்தீங்களா. அது அவங்களுக்கு பெரிய உறுத்தலா இருக்குது. ஒண்ணுமே கொடுக்காத போதே இவ்வளவு எடுத்து எடுத்து தன்னூர்ல இருக்கிற பெண்களுக்கு இவ்வளவு சிறப்புகள் செய்யறாரு. அப்படி இருக்கும்போது நாம இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்தோம்னா எவ்வளவு கொடுப்பாரு இவங்களுக்கு? ஒண்ணுமே இல்லாத கொடுக்குறாரு, ஜீபும்பா அப்படின்னு எடுத்து கொடுக்குறாரு. நாம கொடுக்க வேண்டிய தொகை கொடுத்தோம்னா இன்னும் எவ்வளவு சிறப்புகளை செய்வாரு. சட்டமன்ற தேர்தல் வருது, இவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை இப்ப நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம்னா மான நம்ம ஒரு தொகுதியில் அஞ்சு ஓட்டு கூட வாங்க முடியாது, நம்ம மட்டும் இல்லை எவனுமே வாங்க முடியாதுங்கிற இந்த பின்புலத்தை சார்ந்து தான் அவங்க பணத்தை ரிலீஸ் பண்ண மாட்டாங்கிறது சேர்ந்து இருக்குதுங்கிறது சேர்த்து சொல்லணும். இது மட்டும் இல்லை, அவருக்கு முன்னால வந்து நீங்க மருத்துவ திட்டம் சார்ந்து பல்வேறு திட்டங்களை அறிவிச்சிருக்கிறாரு. வீடுதோறும் மருத்துவம்ங்கிறது ரொம்ப சிறப்பானது. அதை விட நிறைய பேர் கவனிக்காம வெளியில சொல்லாத இருக்கிற விஷயம் ஒன்று இருக்குங்க, நம்மை காக்கும் நாற்பத்தெட்டுன்னு ஒண்ணு. அது சாதாரணம் கிடையாதுங்க. எவ்வளவு எளிய மக்கள் மீது அன்பு இருந்தால் மட்டும் அதை செய்ய முடியும். இந்த நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு அப்படிங்கிறது என்னன்னா, விபத்தில் அடிபட்டவங்களை நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கறது, அதான் அதோட ஸ்கீம். நீங்க பெரும்பாலும் பாருங்க, விபத்துல யார் அடிபடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் போடாம பைக் ஓட்டுற பசங்க. யார் ஹெல்மெட் போடாமல் பைக் ஓட்டுற பசங்க அதிகமாக வந்து இளைஞர்கள், சிறிய இளைஞர்கள். அது இன்னும் சொல்ல போனால் நம்ம சினிமா நடிகர்களோட ரசிகர்கள். இன்னைக்கு ஒருத்தர் பஞ்ச் டைலாக் பேசுகிறார்ல, ஒரு முறை என் பேச்சை நான் முடிவு பண்ணிட்டா அதுக்கப்புறம் நானே கேட்க மாட்டேன்னு, அவரே கேட்க மாட்டாரு, நான் அவர் பேச்சை நம்ம கேட்கணும். அவரோட ரசிகர்கள், இது மாதிரியான நபர்கள் திமுக காரர்களை விட திமுக அல்லாதவர்களுக்கு தான் இந்த திட்டங்கள் அதிகமாக பயன்படுது இல்லை, அது மாதிரி இதுவும் பயன்படுது. வார கூலி வேலைக்கு போகிறவங்க எங்கேயாவது வேலைக்கு போட்டு வார சம்பளம் வாங்கிட்டு சனிக்கிழமையில என்ன பண்ணார், எங்கேயாவது ஏதோ ஒரு பழக்கம் வச்சுட்டு மது பழக்கம் வச்சுட்டு ஹெல்மெட் போடாமல் அடிபட்டு ரத்த வெள்ளத்தில் விழுந்து கிடப்பான் உயிருக்கு போராடிக்கிட்டு. அவன் செத்து போயிட்டான்னா அடுத்த நிமிஷமே குடும்பம் நடுத்தருக்கு வந்துருங்க. அடுத்து முடிச்சு போச்சு. அவன் அவன் ஒருத்தனை மட்டும் இல்லை, அந்த குழந்தை குட்டி மொத்தமே பிச்சை எடுக்கிற சூழலுக்கு வந்துடும். அவனை நம்பி தான் இருக்குது. ஆனால் அவன் அடிபட்டு விழுந்துட்டான்னா நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் எங்கே கொண்டு போய் காப்பாற்றிட்டா பொழைச்சிடலாம். யாராவது ரோட்டில் அடி, ஆனால் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ண மாட்டாங்கன்னா, போய் தொட்டு தூக்குனா போலீஸ் கேஸ் ஆகிடுமோன்னு பயந்துப்பாங்க. ஆனால் தலைவர் என்ன பண்ணாரு, இனி அந்த மாதிரி அடிபட்ட ரோட்டில் இருக்கிறவங்கள நீங்கள் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்தீங்கன்னா உங்கள் மேலே காவல்துறை எந்த வழக்கும் பதிவு பண்ணாதுன்னு சொன்னார் பாருங்க. அது பெரிய எழுச்சி. அதுக்கப்புறம் அது சொன்னால் மட்டும் செஞ்சிருவாங்களா? நமக்கே ஒரு அவசர வேலை இருக்கும். யாரோ ஒரு கைமாத்து கடன் வாங்க போறாருன்னு வச்சுங்க, ஒரு பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறாரு, அவர்கிட்ட போய் நம்ம ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுங்க, அவசரம் தேவைப்படுது, நாளைக்கு ஒரு ஆள்கிட்ட வாங்க போறோம்னு ஒருத்தர் போறாரு வேகமா. அந்த நேரம் பார்த்து ஒருத்தர் ரோட்டில் அடிபட்டு இருக்கிறாருன்னா பரிதாபப்பட்டு போயிடுவார். ஆனால் என்னன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அங்கே போயிடுவாரு, நம்ம என்ன பண்றதுன்னு தோணிட்டு சில பேர் காப்பாற்ற மாட்டாங்க. அதுக்கப்புறம் நெருக்கி என்ன பண்ணாரு, கேஸ் இல்லைன்னா மட்டும் காப்பாற்றிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பாருங்க, ஒரு பெற்றோரையோட அதிக கா கவலைப்படுறாரு. அப்படி கொண்டு போய் மருத்துவமனையில் யார் சேர்க்கிறார்களோ முதல்ல அவர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பேன்னு சொன்னார் பாருங்க. அது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அப்போ கேஸ் கிடையாது, கொண்டு போய் எப்படியாவது சேர்த்துருப்பாங்க, மருத்துவமனையில் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கொண்டு போய் சேர்த்துட்டு எப்படியாவது பழக்க வச்சிடலாம்னு ஒரு தந்தையை விட தீவிரமாக கவலைப்பட்டு ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறேன்னு சொன்னாரு பாருங்க. அதுதான் அவரோட சிறப்பு. அப்போ அது போன்ற பல விஷயங்கள். அதுக்கப்புறம் இன்னொன்று பண்ணாரு, நீங்க அப்படி கொண்டு போய் மருத்துவமனையில் சேர்க்கணும்னா எங்க அரசு மருத்துவமனை இருக்கு அங்கதான் கொண்டு போய் சேர்க்கணும்னு அவர் சொல்லலை. அருகாமையில் எந்த மருத்துவமனை இருக்கு, அடிபட்டு இருக்கிற இடத்துல பக்கத்துல அரசு மருத்துவமனை அங்கே கொண்டு போய் சேருங்க, இல்லைன்னா அப்போலோ மருத்துவமனை தான் இருக்குது, காவேரி தான் இருக்குதுன்னு சொன்னா அங்கேயே கொண்டு போய் சேர்த்துருங்கிறாரு. அப்படி அங்கே கொண்டு போய் சேர்த்துட்டீங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆகிற செலவு, அப்போலோ ஹாஸ்பிட்டல் செலவோ காவேரி மருத்துவமனையில் என்ன செலவாகுதோ அந்த செலவை நானே ஏற்றுக்கொள்கிறேன் அறிவித்தார் பாருங்க. அதுதான் மகத்தான திட்டம். இது உலகத்துல கிடையாதுங்க. தமிழன் பெருமையை உலகத்தில் உயர்த்துற திட்டமா இருக்குது. ஏறக்குறைய மூன்று லட்சம் உயிர்களை காப்பாற்றி இருக்கிறாருங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த திட்டம் பெருமளவில் வெளியில பேசப்படலை, ஆனா இதோட பயன் மிக தீவிரமா இருக்குது அப்படிங்கிறது. இது மாதிரி பல விஷயங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவர் நேரம் அதுக்கு நம்ம பத்தாது. ஒரு மாதம் இல்லை, ஒரு வருடம் அவரோட ஆட்சியின் சிறப்புகளை தொடர்ந்து நம்ம பேசலாம். இந்த மூன்றாண்டு சாதனைகள் முடிந்து நான்காவது ஆண்டு சாதனைகள் வரும்போது அந்த சூழலில் உங்களோடு சேர்ந்து நான் அந்த கருத்துக்களை தமிழக பேசுவதற்கு காத்திருக்கிறேன். இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் என்னோட நன்றி. இதை இவ்வளோ நேரம் கேட்ட எல்லா டாக்டர்ஸ்க்கும் என்னோட நன்றி, வணக்கம்.